அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற துரோகிகள், தீய சக்திகள், திமுகவின் கைகூலிகள்
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இருக்கின்ற வரை நான் அங்கே சேர மாட்டேன், நான் அங்கே இணைய மாட்டேன். ஐயா ஒரு சமூக சீர்திருத்தவாதி. மேடையில் இருக்கின்ற என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய அண்ணன்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஒரு செய்தி, உங்களுக்கும் தான் செய்தி. மருத்துவர் ஐயாவை, அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற துரோகிகள், தீய சக்திகள், திமுகவின் கைகூலிகள் இருக்கின்ற வரை நான் அங்கே சேர மாட்டேன், நான் அங்கே இணைய மாட்டேன். ஐயா ஒரு சமூக சீர்திருத்தவாதி. 45 ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக, தமிழ் சமூகத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர், ஒரு சோசியல் ரிஃபார்மர். ஆனால் ஐயாவை இன்று திசை திருப்பி ஐயா மனதை மாற்றி அங்கே இருக்கின்ற இந்த துரோகிகள் இருக்கின்ற வரை நான் சேர மாட்டேன், இணைய மாட்டேன் என்று உங்களுக்கு நான் இன்று தெரியப்படுத்துகின்றேன். எவ்வளோ வலியோடு இதை நான் பேசுகின்றேன், எவ்வளோ மன உளைச்சல், மன அழுத்தம், வலியோடு இதை நான் பேசுகின்றேன். காரணம், இந்த மாவட்டம் அப்படிப்பட்ட மாவட்டம். தருமபுரியில் உள்ள என் சொந்தங்கள் அப்படிப்பட்ட என் சொந்தங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். உங்களுடைய முன்னேற்றம் தான் என்னுடைய கனவு. அதற்கு நிச்சயமாக நான் உழைத்துக் கொண்டே இருப்பேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.